ப்ரொடியூசர் தெளிவாக சொன்னார், சார் கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக பேசுங்கன்னு. ஏன்னா நான் எப்போதுமே டென்ஷனாக பேசி பேசி இது ஒரு இதாகிடுச்சு. நீ உண்மையிலேயே பார்க்கு படத்தை வந்து காரணமே நான் இன்றைக்கி அமைதியாக இருக்குன்னு சொல்லி தான் வந்தேன். காரணம்னா படத்தை வந்து பார்த்து எனக்கு வந்து சொன்னார் ஆஃபீஸில், சார் படம் ரொம்ப அருமையாக இருக்குன்னு. நீங்கள் என்னென்னா ஒவ்வொரு அளவையும் ஒவ்வொரு படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா டேரக்டர் நல்லா இருக்குன்னு சொல்லுவார், பிடிச்சி நல்லா இருக்கும் பாரு, டெக்னீஷியன் எல்லாருமே நல்லா சொல்லுவாங்க. ஆனால் அந்த படத்தை நல்லா சொல்கிற ஒரே ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த சென்சார் ஸ்கிரிப்ட் எழுதுவார்ல, அவரு தான் படத்தை பார்த்து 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 கொண்டு வந்து முடிச்சுட்டு கடைசியாக கிளீன்ஸ் வாங்க என்கிட்ட வருவார். அப்போ நான் கேட்பேன், யாராக இருந்தாலும் கேட்டிருப்பேன், இந்த எப்படி படம் இருக்குன்னு. நல்லா இருக்குண்ணாம்மா சரி அண்ணா அந்தளவுக்கு பெருசாக இல்லை அப்படின்னு. நான் அந்த பார்க்கு படத்தை கேட்கும்போது சொன்னாப்புல, அண்ணா படம் நல்லா இருக்குண்ணே அப்படின்னாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ முருகன் பேசுகிறாப்புல லாரன்ஸ் இருந்தேன்னு. லாரன்ஸை நான் படம் உட்காந்து பார்க்கும்போதே நான் சொல்லியிருந்தேன், படம் இன்னும் லாரன்ஸை பார்த்து மிரண்டாப்புல பிறகு படம் பிடிக்கணும் அது அவர்கிட்ட ஒர்க் பண்ணாரா. அதுக்கப்புறம் சொன்னோன்னா அப்புறம் விட்டேன். என்னன்னா ஒன்றும் இல்லை, ஆர் விஜயகுமார் சார், பேரரசு சார், சிங்கம்புலி, சிங்கம் சரவண சுப்பையா, இவங்கெல்லாம் எனக்கு வந்து 98லேருந்து தெரியும். இல்லை சிங்கம்புலி வந்து நான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. என்னன்னா 98ல் நாங்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்படுவோம், சீரியஸாக பாருங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். ஒன்று நைட்டு 1 மணியை பேசி உட்காந்துருப்போம் எங்கள் ஹோட்டலில், விஐபின்னு ஹோட்டலு. அதில் உட்காந்து அப்படியே என் கடையிலேருந்து அப்படியே நடந்து கொட்டு மலையில் போவாப்புல, சாங்கு சக்கு சாச்சு சக்கு சாங்கு சக்குன்னு போவாப்புல. நான் இங்கேருந்து பார்த்துருப்போம் பாண்டிச்சேரி கஸ் வரைக்கும் போவாப்புல. என்ன காரணம், கஷ்டப்படாமல் எதுவும் வராதுங்கிறத சொல்ல வரேன். இன்றைக்கி 400 கோடி 300 கோடி 500 கோடி படம் எடுக்கிறாங்க. நான் இதை தவறாக நினைக்க வேண்டாம். நீ ஒரு 10 கோடி ரூபா ஆர் உதயகுமார் சார் கொடுத்து பாருங்க, லட்டு மாரி ஒரு படம் எடுப்பார். மீண்டும் ஒரு சின்ன கோட்டு மாரி ஒரு 5-6 பசங்களை வச்சு சூப்பராக எடுப்பார். அதேமாரி பேரரசு ஒரு 10 கோடி கொடுங்க, மீண்டும் ஒரு விஜயகாந்த் மாரி விஜய் மாரி ஒரு திருப்பாச்சி எடுப்பார். யார்கிட்ட திறமை இல்லை, இந்த சிட்டிசன் சரவண சுப்பையா எடுக்க மாட்டாரா? நம்ம சிங்கம்புலி என்ன ரெட்டுன்னு ஒரு படம், சிங்கம்புலி நல்லா இருக்கும்போது ரெட்டு எடுத்தாலும் ரெட்டு என்ன மாதிரி படம் தெரியுங்களா? அது அவரோட அன்னைக்கு கஷ்டத்தில் அந்த படம் ஒரு சுமாராக போச்சு. அவரால் சினிமாங்கிறது 400 கோடி எடுக்கிறதுக்கு இதுமாரி ஒரு 50 டேரக்டர் உருவாக்கலாம், 50 நடிகர் உருவாக்கலாம், 50 ப்ரொடியூசர் மாரி பாருங்க வரலாம். சினிமா காலத்துக்கு அழியாது. ஏன் நான் இவ்வளோ நேரம் பேசுறேன்னா கடுப்பாகுது, கோவம் வருது. 400 கோடி படம் எடுத்தா சினிமா எப்படி உருப்படும் சொல்லுங்க? நீங்க ஜெயிச்சிட்டீங்க, மைக்கு வேலை செய்யலையா? நீங்களாம் ஜெயிச்சிட்டீங்க, இல்லை கட் பண்ணி நினைச்சேன். நீங்களாம் 400 கோடி 300 கோடி படம் எடுத்து டாட்டா பிள்ளை மாதிரி எரிஞ்சு போயிட்டீங்க. இவங்களாம் எப்போ வர்றது? இந்த ஹீரோ எப்போ வர்றது சொல்லுங்க? நான் ஏன்னா நல்லா சொல்றது, ஏன்னா பிடிச்ச தங்கமான ஆள் நடராஜ் திரும்ப என்ன வேலை செய்யல இல்லையா? அதான் இல்லை, நான் பேசணும் கட் பண்ணி நினச்சேன். ஏன்னா இந்த மாதிரி பிடிச்செல்லாம் பெருசாக வந்தால் அடுத்த நாளைக்கு ஒரு 10 கோடி படம் எடுப்பார். நான் என்ன சொன்னால் 400 கோடியை 10 கோடியை வச்சுச்சுன்னு வச்சுங்க, 40 படம் 50 படம் எடுத்து சினிமாவில் உள்ள மொத்த பேருமே படம் பார்க்க வந்துடுவாங்க. சினிமா நல்லா இருக்கும். ஆனால் யாருமே செய்யலை. தயவு செய்து இருக்கிற இன்னைக்கு பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி சொல்கிறேன். ஆனால் கார்பரேட் கம்பெனியில் பேசுவாங்க மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா, கார்பரேட் கம்பெனி உள்ளே வரக்கூடாது, உள்ளே போகக்கூடாதுமா. ஆனால் அவன்கிட்ட காசு வாங்கிட்டு ஜால்ரா போடுவான், ஜால்ரா போடுவான். அதனால் அவங்களும் தெளிவாக 10 கோடி 5 கோடி படம் எடுத்திங்கன்னா நம்ம ஆர்வ சேவை சின்ன கொண்டு மாதிரியும் திருப்பாச்சி மாதிரியும் சிட்டி மாதிரி படம் எடுக்கலாம். நேரம் அதிகமாக இல்லை. அனைவரும் இந்த படத்தை பார்த்து வெற்றி பெற செய்யணும். கண்டிப்பாக நான் சப்போர்ட் அவருக்கு தெரியும், அவருக்கு எப்படியும். நன்றி, வணக்கம்.
படத்தின் டான்ஸ் மாஸ்டர்.